வணக்கம். வீட்டில் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான குறிப்புகளை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெண்கள் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் தினசரி அவங்கவுங்க வீட்டில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்துட்டு வந்தாலே போதும், வீட்டில் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே குறைந்து தெய்வீக தன்மை பெருக துவங்கும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னாலும், நன்மைகள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னாலும், மகிழ்ச்சி சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னாலும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக குறிப்புகளை சில குறிப்புகளை இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக என்ன குறிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். அப்படி பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாக பார்த்தோன்னா, வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்பொழுதுமே மங்களகரமாகவும் லக்ஷ்மி கடாட்சத்தோடும் இருந்தோனாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. வீட்டில் தானே இருக்கும் அப்படின்னு தலைமுடியை கட்டாமலும், சில பேர் தூக்கி கொண்ட போட்டுருவாங்க, அப்படி செய்யாமலும் அவிழ்த்து விட்ட நிலையில் இருக்காமலும் பெண்கள் வீட்டில் இருக்கவே கூடாது. அதிலும் குறிப்பாக விளக்கேற்றும் நேரம் இந்த மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகுதான் வீட்டின் பூஜை அறைய அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும் அப்படின்னும், மகாலட்சுமி எவ்வளவு அலங்காரமாக பார்க்குறதுக்கே ஒரு தெய்வாம்சமாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் பெண்களும் அவங்கள தன்னைத்தானே அழகுபடுத்தி கொண்டு தான் அந்த பூஜையை துவங்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. விளக்கு ஏற்றும் பொழுது சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியான மனதோடும் விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், பெண்கள் எந்த மனநிலையில் விளக்கேற்றுகிறார்களோ அதே மனநிலை தான் வீட்டுக்குள்ளேயும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுனால சிரித்த முகத்தோடு புன்னகையோடு அந்த விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அதே ப போல் கிழக்கு பார்த்து விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், பெண்கள் விளக்கேற்றும் போது வடக்கு பார்த்து நின்றபடி விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறது உண்மை.
அடுத்ததாக பார்த்தோன்னா தட்சணை கொடுக்கும் பொழுதோ அல்லது தானம் கொடுக்கும் பொழுதோ கோவிலில் காரியங்களுக்காக நன்கொடை ஏதாவது கொடுக்கும் பொழுதோ தம்பதி சமேதராக நின்று தான் கொடுக்கணும் அப்படின்னும் தனியாக பெண்கள் மட்டும் நின்று இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டிற்கு யாராவது கல்யாண பத்திரிக்கை இந்த மாதிரி கொடுப்பறதுக்கு வந்தாங்க அப்படின்னா அதையும் தம்பதி சமேதராக தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா திருமணம் இந்த மாதிரி விசேஷங்கள் கோவிலுக்கு போவது, குறிப்பாக குலதெய்வம் கோவிலுக்கு போகும் பொழுது தம்பதி சமேதராக செல்வது தான் வீட்டிற்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்துல வீட்டில் ஏதாவது விசேஷம் முக்கியமான நாட்களில் காலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தான் மற்ற காரியங்களை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் விளக்கேற்றும் பொழுது மகாலட்சுமியை மனசில் வேண்டிக்கிட்டு விளக்கேற்றுவது நல்லது. விளக்கிற்கு கீழேயும் கோலமிட்டு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தினமும் மாலையில் குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமையிலாவது வீட்டு வாசப்படியின் ரெண்டு பக்கங்களிலும் திரி போ சிவப்பு கலரில் திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், இந்த மாதிரி ஏற்றும் பொழுது வீட்டிற்கு தீய சக்திகள் எதுவும் நுழையாதவாறு அந்த திரி பார்த்து கொள்ளும், அந்த தீபம் பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பூஜை அறையில் நெய் விளக்கேற்றுவது, அதுவும் மஞ்சள் நிற திரியால் விளக்கேற்றுவது சுபிக்ஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னும், வாரத்திற்கு ஒரு முறையாவது நூற்றி எட்டு நாணயங்களை வைத்து மகாலட்சுமிக்கு மாலை நேரத்தில் பூஜை செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு நைவேத்தியம், அது சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ இது எதையாவது நெய்வேத்தியமாக செய்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற அந்த அற்புதமான நாளில் மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிர்த்து விடுவது, அதுவும் பெண்கள் கையால் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நேரத்தை சரியாக கடைப்பிடித்து வீட்டில் பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதே போல் காலையிலும் மாலையிலும் வீட்டில் கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் இந்த மாதிரி பாடல்களை ஒலிக்க விடுவது அப்படிங்கிறது வீட்டிற்கு செல்வ செழிப்பையும் மக மங்களத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் குல தெய்வத்தின் பெயரை தினமுமே சொல்லி அந்த பூஜையை செய்வது, குல தெய்வத்தை மனசார வேண்டிக் கொள்வது, இது எல்லாமே வீட்டிற்கு மங்களத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததாக பார்த்தோன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, குடும்ப வழக்கப்படி பொங்கல் வைத்து படையல் வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் தினமும் காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, தினமுமே ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், தினமுமே எங்களால் சக்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டம்ளர் பால் தினமும் காலையில் பால் காய்ச்சுவோம். அந்த பாலை கொஞ்சமாக கற்கண்டோ அல்லது வெல்லமோ போட்டு தினமுமே இறைவனுக்கு அந்த பாலை நெய்வேத்தியமாக வைப்பது ஒரு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அப்படியும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு கற்கண்டு இல்லைன்னா ஒரு சிறிய வெல்லக்கட்டி இது ஏதாவது இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டுவது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்போவுமே கண்ணீர் சிந்தாமல் புன்னகை முகத்தோடு இருப்பது, தேவையில்லாத விவாதங்களை வீட்டில் வளர்ப்பது, தேவையே இல்லாத சண்டை சச்சரவுகளை வளர்ப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்கும் பெண்கள் சந்தோஷமாக இருந்தாலே அந்த வீடு தாராளமாக சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒரு பெண்ணோட கையில் தான் இருக்குது. அந்த பெண் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் அந்த வீட்டையும் நம் வீடு நம் குடும்பம் அப்படின்னு நினைத்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வைத்திருக்கும் எந்த ஒரு பெண்ணின் வீடும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும் வீடாகவே அது பார்க்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இப்படி கடைப்பிடிக்க வேண்டிய சில குறிப்புகளை தவறாமல் கடைப்பிடித்து வீட்டில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு நபராகவே பெண்கள் அந்த வீட்டில் இருந்து தங்கள் குடும்பத்தை நல்ல விதமாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பெண்ணின் கடமை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.